Hello friends, welcome to our channel. எனக்கு நரைமுடி பிரச்சனையோட முடி அதிகமாக கொட்டுது, முடியெல்லாம் ஹேர் டை அப்ளை பண்ணும்போது ரொம்ப நார் மாதிரி வறண்டு போகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஹேர் டையை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹேர் நல்லா ஸ்மூத்தாக ஷைனிங்காக இருக்கிறதோட முடி கொட்டுற பிரச்சனையும் ஸ்டாப் ஆகும். நரைமுடிகள்லாம் கம்ப்ளீட்டாக மறைஞ்சி நல்ல கருமையாக மாறிடும். இளநரைகளே இருக்காது. இந்த ஹேர் டையில் ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். இதில் ஒரு முக்கியமான பொடி நம்ம ஆட் பண்ணுறதுனால நல்ல கருகருன்னு நரைமுடியை மாற்றி கொடுக்கும். இப்போ இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம அரைக்கிறதுக்கு முதல்ல நம்ம சேர்க்குற இந்த இலை என்னென்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலைகள் தான் சேர்க்குறேன். 10லேருந்து 15 இலைகள் வரையும் அந்த காம்பெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா இலையை வந்து கசக்காமல் ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப லாங்கான ஹேர்னால் கண்டிப்பாக ஒரு 15லேருந்து 20 இலை கூட சேர்த்துக்கலாம். செம்பருத்தி இலைகள் சேர்க்கும்போது ஹேர் நல்ல ஷைனிங்காக புசு புசுன்னு இருக்கும். முடி வறட்சி இருக்காது, ஹேரில் அங்கங்கே வெடிப்புகளும் இருக்காது. முடியை நல்ல கருமையாக மாற்றக்கூடியது. அதோட ஹேர் நல்ல திக்காக நல்ல அடர்த்தியாக வளர்கிறதுக்கு, வேர்கள்லேருந்தே நல்லா அடர்த்தியாக க்ரோ ஆகிறதுக்குமே செம்பருத்தி இலைகள் ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். அடுத்து வந்து செம்பருத்தி பூக்கள் எடுத்துக்கலாம். ஹைபிஸ்கஸ் உங்களுக்கு பூக்களாக கிடைக்கலன்னா முடிஞ்ச அளவு பூக்களாக நம்ம ஆட் பண்ணும்போது நல்லா அந்த கலரை தரும். நம்ம நார்மலாக வந்து செம்பருத்தி பூவோட அந்த இதழ்களை எடுத்து கசக்கி பாருங்கள், கையிலேயே அந்த கலர் வந்து நல்லா பிடிக்கும். இருக்க இருக்க அது வந்து நல்லா கருப்பாக சேஞ்ச் ஆகும், சீக்கிரத்தில் போகாது. ஸோ பூவாக ஆட் பண்ணி நம்ம வந்து ஹேர் டையில் போடும்போது அந்த நிறம் வந்து உங்கள் முடியில் நல்லாவே ஸ்ட்ராங்காக பிடிக்கும். ஒரு 6லேருந்து மேக்ஸிமம் 10 பூ வரையும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த காம்பு பகுதியை மட்டும் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் காஃபி பவுடர் சேர்த்துக்கலாம். எந்த காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அரைக்கிறதுக்காக கொஞ்சமாக ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்தாலே போதும். நல்ல பேஸ்ட்டாக அரைப்பட்டுடும். நீங்கள் ஃபில்ட்ரு பண்ண வேண்டியது கூட இருக்காது. ஏன்னா இந்த செம்பருத்தி பூவும் இலைகளும் அரைக்கும் போதே நல்ல வழுவழுன்னு ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். செம்பருத்தி பூக்கள் இளநரைகளை கண்ட்ரோல் பண்ணும். அதோட முடியை நல்ல கருமையாக மாற்றக்கூடியது. ஹேரை நல்லா கண்டிஷன் பண்ணி கொடுக்கறதோட ஹேர் க்ரோத்துக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா திக்காக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து ஒரு ஜெல்லி ஃபார்மில் இருக்குது இல்லைங்களா, இதை அப்படியே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதில் தண்ணிக்கு பதிலாக இந்த வெயில் காலத்துலலாம் ரொம்ப ஹீட் ஆகுது, ஸ்கேல்ப் ரொம்ப ட்ரை ஆகுது, டேண்ட்ரஃப் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா வெறும் தண்ணி சேர்க்குறதுக்கு பதிலாக நீங்கள் ஆலோவேரா ஜெல் கூட, கற்றாழை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்க கற்றாழை ஜெல் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அரைச்ச பேஸ்ட் அப்படியே சேர்த்தாச்சு. மிக்சி ஜாரில் ஒட்டி இருக்கிறத மட்டும் எடுக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கிறேன்.
அடுத்து இந்த பேக் கூட நம்ம சேர்க்க போகிற ரொம்ப முக்கியமான ஒரு பொடி, நல்ல கலரை வந்து என்ஹான்ஸ் பண்ணும். இந்த ஹேர்டையோட கலரை நல்லா ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த பொடி என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்தா பவுடர். இந்த கத்தா பவுடர் சொல்லிவிட்டு நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்கலாம், அப்படி இல்லைன்னா ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. லாஸ்ட் டைமே நம்ம சேனலில் ஒரு வீடியோவில் வந்து இந்த கத்தா பவுடர் யூஸ் பண்ணி ஒரு ஹேர் டை வீடியோ போட்டிருப்போம். அதுலேயும் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, கத்தா பவுடர் மட்டும் கேட்டாலே கிடைக்குமா, இல்லை வேறு ஏதாவது பேர் இருக்கா இதுக்கு அப்படின்ட்டு, தமிழ் பேர் என்ன அப்படிலாம் கேட்குறீங்க. நீங்கள் கத்தா பவுடர் கேட்டாலே இந்த தமிழ்லையும் மென்ஷன் பண்ணியிருக்கு பாருங்கள் இந்த பேக்கெட்டில். நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணாலும் சரி, இல்லை நியர்பை ஷாப்பில், அதாவது நாட்டு மருந்து கடைகளில் கத்தா பவுடர்னு கேளுங்க. அப்படியே நீங்கள் அந்த நேமில் கேட்டாலே கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டால் போதும், அதிகம் ஆட் பண்ண வேண்டியதில்லை. நான் வந்து நெக்ஸ்ட்டு இது கூட ஆட் பண்ண போகிற பொடி வந்து 2 ஸ்பூன் சேர்க்குறதுனால இதுக்கு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது கூட சேர்க்க போகிறது, அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மருதாணி பொடி தான் சேர்க்குறேன். 2 ஸ்பூன் அளவு மருதாணி பொடி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு வேளை 4 ஸ்பூன் வரையும் சேர்க்குறீங்க மருதாணி பொடி, ரொம்ப லாங்கான ஹேர் நிறைய நரைமுடிகள் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கத்தா பவுடர் 2 ஸ்பூன் சேர்க்க வேண்டியதில்லை. ஒருவேளை 4 ஸ்பூன் சேர்க்குறீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கத்தா பவுடர் சேர்த்தா போதும். இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு மாதிரி வழுவழுன்ட்டு இருக்கிறதுனால சரியாக பிளெண்ட் ஆகாது இந்த பவுடர்லாம். ஸோ அதனால் கட்டி கட்டியாக இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஹென்னா பவுடருக்கு பதிலாக நீங்கள் வந்து மருதாணி இலைகளாக ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுன்னா அதுவுமே ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்து நம்ம செம்பருத்தி இலையும் பூவும் அரைச்சோம் இல்லைங்களா, அது கூடவே சேர்த்து நீங்கள் அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். அண்ட் லாஸ்ட்டாக ஒரே ஒரு பொருள் மட்டும் இதில் சேர்க்க போகிறோம். ஒரே ஒரு ஸ்பூனுக்கு நல்லா கெட்டியான லைட்டாக புளிச்ச தயிராக சேர்த்துக்கோங்க. ஹேர்டையில் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற கர்ட் ஆட் பண்ணும்போது இந்த ஹேர்டையோட கலர் நல்லா ஆக்டிவேட் ஆகும். தயிருக்கு பதிலாக லெமன் சேர்த்தாலும் உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவு கர்டுக்கு பதிலாக லெமன் ஜூஸ் சேர்த்து கூட நீங்கள் கலந்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு நம்ம இதை உடனே அப்ளை பண்ண போகிறது இல்லை. இதே மாதிரி பிளாஸ்டிக்கோ ஸ்டீல் பவுலோ நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது லைட்டாக கலர் மட்டும்தான் மாறும், அதாவது ப்ரௌன் கலர் மாதிரி சேஞ்ச் ஆகும். பட் இதை வந்து நம்ம அப்படியே வந்து ஒரு அயன் கடாய்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறோம். அயன் பாத்திரத்தில் சேர்த்துட்டு நம்ம ஊற வைக்கும்போது நல்ல கருமைக்கு மாறும். ஸோ நல்ல பிளாக் கலருக்கு அயன் கண்டென்ட்டோடு மிக்ஸ் ஆகி நல்ல பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறமா நீங்கள் முடியில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ரிசல்ட்டும் எஃபெக்டிவாக இருக்கும். இதை அப்படியே இரும்பு கடாயில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஈவனாக பரவி விட்டுருங்க. ஸோ கடாய் ஃபுல்லாக ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். மினிமமாக ஒரு 5 மணி நேரம் நான் விட போகிறேன். மேக்ஸிமம் நீங்கள் 8 ஹவர்ஸ் வரையும் கூட ஊற வச்சுட்டு அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஹேர்டையும் ஒரு 5 ஹவர்ஸ் கவர் பண்ணி வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்ல கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ இந்த ஹேர்டை அப்படியே மூடி போட்டு வச்சு 5 மணி நேரம் ஆயிடுச்சு, பார்க்கலாம்.
இந்த ஹேர் டை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா மேலெல்லாம் உங்களுக்கு சைடில் மேலெல்லாம் நல்லா கருப்பாக மாறி இருக்கும். அடியில் கொஞ்சம் வந்து அந்த க்ரீனிஷ் கலர் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். முடியில் அப்ளை பண்ணும்போது எப்போதும் போல் ஹேர் நல்லா ட்ரையாக க்ளீனாக இருக்கட்டும். ஆயிலி ஹேரில் போட வேண்டாம். இது ஒரு ஹேர் பேக் மாதிரி போடும்போது நம்ம ஆயிலி ஹேரில் போட்டால் பிரச்சனை இல்லை. பட் ஹேர் டையாக எந்த ஒரு ஹேர் டை யூஸ் பண்ணாலும் நல்லா ட்ரையான முடியில் போட்டால் மட்டும்தான் அந்த கலர் பிடிக்கும். இந்த ஹேர் டையை நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. சூப்பராக ஹேர் நல்லா கண்டிஷன் ஆகும். முடி வறட்சியும் இருக்காது. இதில் சேர்க்குற செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலைகள்லாம் ஹேர் க்ரோத்தையும் ப்ரொமோட் பண்ண முடி நல்லா திக்காக அடர்த்தியாக மாறுறது நல்லாவே பார்க்கலாம். இளநரைகள்லாம் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் ஆகும். ஏன்னா ஹேரோட கலரிங் தரதோடு பார்த்தீங்கன்னா அந்த இன்க்ரீடியன்ட் எல்லாமே வேர்களையும் ஸ்ட்ரென்தன் பண்ணி வளர்ற முடியும் நல்லா வந்து கருகருன்னு வளர்கிறதுக்கும் சப்போர்ட் ஆகும். கெமிக்கல் ஃப்ரீயான இந்த மாதிரி ஹேர் டை நம்ம போடுறதுனால சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே வராமல் நரைமுடிகள்லாம் மறைஞ்சி கருமையாக மாறுறதோட முடியோட வளர்ச்சியும் இருக்கும். ஸ்கேல்ப்பும் ஹெல்த்தியாக இருக்கும். எந்த ஒரு டேமேஜும் நம்ம ஸ்கேல்ப்லேயும் ஹேர்லேயும் ஏற்படாது. ஸோ ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஹேர் டை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.